ரூபாய் முப்பதாயிரம் பட்ஜெட்டில் ஃபாஸ்ட் சார்ஜிங் ஸ்மார்ட் சப்போர்ட் கொண்ட ஐந்து ஸ்மார்ட் போன்கள். ஸ்மார்ட் போன் உற்பத்தி நிறுவனங்கள் தங்கள் தயாரிப்புகளில் கொடுக்கப்படும் பேட்டரி தொழில்நுட்பத்தை மேம்படுத்துவதில் தீவிரம் காட்டி வருகின்றன. ஸ்மார்ட் போன் உற்பத்தி நிறுவனங்கள் தங்கள் தயாரிப்புகளில் கொடுக்கப்படும் பேட்டரி தொழில்நுட்பத்தை மேம்படுத்துவதில் தீவிரம் காட்டி வருகின்றன. அதிக திறன், ஃபாஸ்ட் சார்ஜிங் மற்றும் நீண்ட நேரம் நீடிக்கும் பேட்டரி போன்றவற்றை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்தி வருகின்றன. அதிக ஆற்றலை சேமித்து, ஒரு முறை சார்ஜ் செய்து நீண்ட நேரம் வேலை செய்யும் பேட்டரி லைஃப் என்பது சமீப காலமாக நுகர்வோரை ஈர்க்கும் அம்சமாக இருப்பதால் பல நிறுவனங்கள் இதில் கவனம் செலுத்தி வருகின்றன. தற்போது பல மொபைல் நிறுவனங்கள் தங்கள் டிவைஸ்களுக்கு ஐயாயிரம் மெகாஹெர்ட்ஸ் அல்லது அதற்கு மேற்பட்ட பேட்டரி பேக்கை கொடுக்கின்றன. அதேபோல, பெரும்பாலான மிட் ரேஞ்ச் மொபைல்கள் டிவைஸை விரைவாக சார்ஜ் செய்ய உதவும் வகையில் குறைந்தது இருபத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங்குடன் வருகின்றன. இங்கே உங்களின் பட்ஜெட்டு உட்பட்ட மற்றும் ஃபாஸ்ட் சார்ஜிங் கொண்ட மொபைல்களின் பட்டியலில் பார்க்கலாம். இதுபோல தகவல்களை தெரிந்து கொள்ள தமிழ் நியூஸ் த்ரீ சிக்ஸ்டி சேனலை அணுகவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் செய்யலாம், சப்ஸ்கிரைப் செய்யலாம். நன்றி, வணக்கம்.